அன்பு சகோதர சகோதரிகளே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் குமரி முனையில ஒரு கடும் தவத்தில் இருக்கிறாங்க என்று மாலையோடு நிறைவு செய்துவிட்டு டெல்லிக்கு செல்ல இருக்கின்றார்கள் அதே நேரத்தில் நம்முடைய நாட்டினுடைய கடைசி கட்ட இந்த ஆண்டுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏழாவது என்று நடக்க ஆரம்பித்திருக்கிறது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு இடத்துல மக்கள் தங்களுடைய வாக்கை செலுத்தப் போகின்றார்கள் என்று சாயந்திரம் ஆறு மணியோடு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று இடத்திற்கும் கூட மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை தேர்வு செய்திருப்பார்கள் இந்த நேரத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியம் அவர்கள் நம்முடைய இந்த பகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அஸ்வத் அவர்கள் அனைவரும் இங்கு இணைந்து காலையில் நேரமாக நம்முடைய சிவருபான் அவர்களிடம் அபிஷேகம் செய்து தமிழக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் அதே நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுதலை வைத்திருக்கின்றோம் நிச்சயமாக

நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் சொல்வது போல நேற்று காலையில சஸ்பெண்ட் செய்துவிட்டு நேற்று சாயந்தரம் அதாவது அவருடைய கடைசி நாளாக இருக்கும் பொழுது அதை ரிவோக் பண்ணியிருக்கிறாங்க ஏன்னா கோர்ட்டினுடைய உத்தரவு உள்ள வந்திருக்கு நான் எப்பொழுதுமே ஒரு காவல்துறையில அரசு அதிகாரியாக இருக்கும் பொழுது அதை கடைசி நாளில் சஸ்பெண்ட் செய்வது என்பது அது எப்பொழுதுமே ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி மட்டும்தாங்க நான் காட்டும் சஸ்பெண்ட் பண்ணுறேன் எப்போ வேணாலும் பண்ணலாம் எப்போ வேணாலும் ஆக்ஷன் எடுக்கலாம் அதே நேரத்தில் கோர்ட் தலையிட்டு இருக்குது எனக்கு முழுதாக இந்த விவரத்தை பற்றி தெரியாதுங்கன்னா மாவட்ட தலைவர் அவர்கள் சொல்வது போல மேட்ரு கோர்ட்டில் இருக்குங்கன்னா கோர்ட்டு பார்த்துக்குவாங்க ஐந்து லட்சம் ரூபாய் கோர்ட்டு பிடிச்சி வச்சிருக்கிறாங்க அதன் பிறகு என்ன ஃபியூச்சரில் நடக்குதோ கோர்ட்டினுடைய தலையீட்டின்படி இது நடக்கும் என்று சொல்கின்றார்கள் அதனால் பொறுத்திருந்துப்பாங்க அண்ணா இதில் அரசியலுக்கு உண்மை இல்லைங்கண்ணா அதாவது ராகுல் காந்தி அவர்களோ மல்லிகார்ஜுன கார்கே அவர்களோ மம்தா பானர்ஜி அவர்களோ அவர்கள் இன்று நாளை நாளை மறுநாள் என்ன வேணாலும் செய்யலாம் அரசியல் சட்டத்தில் உரிமை இருக்குது யாரும் தடுப்பதற்கு எங்களுக்கோ பத்திரிகை நண்பர்களுக்கோ உரிமை எல்லாம் உங்களுக்கு தெரியும் அதனால் ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு நாளைக்கு ஏதாவது செய்யறாங்க யார் படைக்க போறாங்க அதே நேரத்தில் பாருங்க ஒன்றாம் தேதி இன்று இந்தி கூட்டணி நாங்கள் எல்லாம் இணைந்து ஒரு டெல்லியில் ஒரு மீட்டிங் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க கடைசியில் அந்த மீட்டிங்க்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க போகல எந்த பெரிய தலைவர்களும் போகல எல்லா கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் போறாங்க நேற்று காங்கிரஸ் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாங்க இன்று நடக்கக்கூடிய எக்ஸட் போல் அதாவது தேர்தல் முடிந்த பிறகு வரக்கூடிய ஒரு அனுமானமான யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் பங்கேற்காதுன்னு என்ன பங்கேற்காது நடக்கக்கூடிய இந்த கூட்டணி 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 மீட்டிங்க்கு எந்த தலைவர்களும் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க அதே நேரத்தில் எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய செய்தி தொடர்பாளர்கள் அனுப்ப மாட்டோம் என்று சொல்லியிருக்காங்க என்ன தெரியுதுங்கண்ணா என்று சொல்வார்கள் அதாவது இந்த ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு இது நடக்க நடக்க மக்களுக்கு தெரியும் ஐநூத்தி நாற்பத்தி மூன்றும் கூட எந்த பக்கம் செல்லும் என்று அதற்கு முன்பாகவே காங்கிரஸ் கிட்டத்தட்ட தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வது போல இன்னைக்கு இந்தி கூட்டணி மீட்டிங்க்கு ஏன் ஸ்டாலின் அவங்க போறேன்னு சொன்னாங்க நேத்தியம் போலின்னு சொன்னாங்கன்னா ஏன்னா அவர்களுக்கும் தெரியும் தேர்தல் நடக்கும் வரைதான் அவங்களுடைய டிராமா நாங்க ஜெயிச்சிருவோம் நாங்க துணை பிரதமரா வருவோம் எங்களுக்கு மந்திரி தேர்தல் நடந்து முடியும் பொழுது எல்லோருக்கும் தெரியும் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நிச்சயமாக வரப்போறாங்கன்னு தெரியும் அந்த நேரத்தில் எதை அரசியல் செய்வது என்று தெரியாமல் பிரதமர் அவர்கள் தனிப்பட்ட நிகழ்வாக கன்னியாகுமரிக்கு வந்திருக்காங்க ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டன் கூட அங்கே செல்லவில்லை வரவேற்க வரவேற்பதற்கு அதே நேரத்தில் அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் சொல்லி அந்த விவேகானந்தர் பார்வை என்பது விவேகானந்தா கேந்திரா பிரைவேட் ப்ராப்பர்ட்டி அதை மக்கள் நாம் எல்லோருமே பயன்படுத்திக் கொள்கின்றோம் அதற்கு அரசனுடைய அனுமதி எலெக்ஷன் கமிஷனுடைய அனுமதி எங்கேயும் தேவையில்லை அதுவும் நேற்று பார்த்தீங்க பிரதமர் ஒரு பக்கம் அமைதியா தியானம் பண்ணிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் மக்கள் விவேகானந்தர் பார்வை பாறைக்கு போறாங்க யாரும் தடுக்கக்கூட இல்லை அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் பிரதமருடைய செக்யூரிட்டி டீம் என்ன இருக்கிறாங்களோ மக்களுக்கு எந்த இடைஞ்சலும் போகுதும் மக்களும் போறாங்க எதிர்கட்சி நண்பர்கள் விஷமத்தனமாக அரசியல் செய்வதென்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றார் பத்திரிகை நண்பர்கள் நன்றிங்க நீங்கள் நல்லா இருக்கணும் வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகள நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் குமரி முனையில ஒரு கடும் தவத்தில் இருக்கிறாங்க என்று மாலையோடு நிறைவு செய்துவிட்டு டெல்லிக்கு செல்ல இருக்கின்றார்கள் அதே நேரத்துல நம்முடைய நாட்டினுடைய கடைசி கட்ட இந்த ஆண்டுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏழாவது என்று நடக்க ஆரம்பித்திருக்கிறது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு இடத்துல மக்கள் தங்களுடைய வாக்கை செலுத்தப் போகின்றார்கள் என்று சாய்ந்திரம் ஆறு மணியோடு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று இடத்திற்கும் கூட மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை தேர்வு செய்திருப்பார்கள் இந்த நேரத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியம் அவர்கள் நம்முடைய இந்த பகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அஸ்வத் அவர்கள் அனைவரும் இங்கே இணைந்து காலையில நேரமாக நம்முடைய சிவருமான் அவர்களிடம் அபிஷேகம் செய்து தமிழக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் அதே நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுதலை வைத்திருக்கின்றோம் நிச்சயமாக சிவபருமான் இதை நிறைவேற்றி கொடுப்பார் என்கின்ற மூலம் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு வந்திருக்கிறீங்க ரொம்ப நேரமே மணிக்கெல்லாம் வந்திருக்கிறீங்க கேள்வி இருந்தால் கேளுங்களை பதில் சொல்லுறேன்

ஏன்னா கோர்ட்டினுடைய உத்தரவு உள்ள வந்திருக்கு நான் எப்பொழுதுமே ஒரு காவல்துறையில் அரசு அதிகாரியாக இருக்கும்பொழுது அதை கடைசி நாளில் சஸ்பெண்ட் செய்வது என்பது அது எப்பொழுதுமே ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியை மட்டும்தாங்க நான் காட்டும் சஸ்பெண்ட் பண்ணுறேன் எப்போ வேணாலும் பண்ணலாம் எப்போ வேணாலும் ஆக்ஷன் எடுக்கலாம் அதே நேரத்தில் கோர்ட்டு தலையீட்டு இருக்குது எனக்கு முழுதாக இந்த விவரத்தை பற்றி தெரியாதுங்கன்னா மாவட்ட தலைவர் அவர் சொல்வது போல் மேட்ரு கோர்ட்டில் இருக்குங்கன்னா கோர்ட்டு பார்த்துக்குவாங்க ஐந்து லட்சம் ரூபாய் கோர்ட்டு பிடிச்சி வச்சிருக்கிறாங்க அதன் பிறகு என்ன ஃப்யூச்சர் நடக்குதோ கோர்ட்டினுடைய தலையீட்டின்படி இது நடக்கும் என்று சொல்கின்றார்கள் அதனால் பொறுத்திருந்துப்பாங்க அண்ணா இதில் அரசியல் கொழுமை இல்லைங்கண்ணா அதாவது ராகுல் காந்தி அவர்களோ மல்லிகர்ஜின கார்கி அவர்களோ மம்தா பானர்ஜி அவர்களோ அவர்கள் இன்று நாளை நாளை மறுநாள் என்ன வேணாலும் செய்யலாம் அரசியல் புச்சட்டத்தில் உரிமை இருக்கு யாரும் தடுப்பதற்கு எங்களுக்கோ பத்திரிகை அன்பர்களுக்கு உரிமை எல்லாம் உங்களுக்கு தெரியும் அதனால் ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு நாளைக்கு யார் செய்யறாங்க அப்படின்னா யார் அதே பாருங்க ஒன்றாம் தேதி இன்று இந்தி கூட்டணி நாங்கள் எல்லாம் இணைந்து ஒரு டெல்லியில் ஒரு மீட்டிங் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார் கடைசியில் அந்த மீட்டிங்க்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க போகல எந்த பெரிய தலைவர்களும் போகல எல்லா கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் போறாங்க நேற்று காங்கிரஸ் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க இன்று நடக்கக்கூடிய எக்ஸிட் போல் அதாவது தேர்தல் முடிந்த பிறகு வரக்கூடிய ஒரு அனுமானமான யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிற எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் பங்கேற்காதுன்னு சொல்லியிருக்காங்க என்ன தெரியுதுங்கண்ணா இன்று நடக்கக்கூடிய இந்தி கூட்டணி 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 மீட்டிங்க்கு எந்த தலைவர்களும் மாட்டேன் அப்படிங்கிறாங்க அதே நேரத்துல எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய செய்தி தொடர்பாளர்கள் அனுப்ப மாட்டோம் என்று சொல்லியிருக்காங்க என்ன தெரியுதுங்கண்ணா இஸ் வால் அதாவது இந்த ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு இது நடக்க நடக்க மக்களுக்கு தெரியும் ஐநூத்தி நாற்பத்தி மூன்றும் கூட எந்த பக்கம் செல்லும் என்று அதற்கு முன்பாகவே காங்கிரஸ் கிட்டத்தட்ட தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வது போல இன்னைக்கு ஸ்டாலின் அவங்க போறேன்னு சொன்னாங்க நேத்தியம் போலின்னு ஏனா அவர்களுக்கும் தெரியும் தேர்தல் நடக்கும் வரைதான் அவங்களுடைய டிராமா நாங்க ஜெயிச்சிருவோம் நாங்க துணை பிரதமரா வருவோம் எங்களுக்கு மந்திரி தேர்தல் நடந்து முடியும் பொழுது எல்லோருக்கும் தெரியும் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நிச்சயமாக வர போறாங்கன்னு தெரியும் அந்த நேரத்தில் எதை அரசியல் செய்வது என்று தெரியாமல் பிரதமர் அவர்கள் தனிப்பட்ட நிகழ்வாக கன்னியாகுமரிக்கு வந்திருக்காங்க வரவேற்பதற்கு அதே நேரத்தில் அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அந்த விவேகானந்தர் பார்வை என்பது விவேகானந்தா கேந்திரா அதனுடைய சொத்து இட்ஸ் ப்ராப்பர்ட்டி அதை மக்கள் நாம் எல்லோருமே பயன்படுத்திக் கொள்கின்றோம் அதற்கு அரசு அனுமதி எலெக்ஷன் கமிஷனுடைய அனுமதி எங்கேயும் தேவையில்லை அதுவும் நேத்து பாத்தீங்க பிரதமர் ஒரு பக்கம் அமைதியா தியானம் பண்ணிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் மக்கள் விவேகானந்தர் போறாங்க யாரும் இல்லை கருத்தில் கொண்டுதான் டீம் என்ன இருக்கிறாங்களோ மக்களுக்கு எந்த இடைஞ்சலும் போகுதும் மக்களும் போறாங்க அதனால் எதிர்கட்சி நண்பர்கள் விஷமத்தனமாக எதையெல்லாம் அரசியல் செய்வதென்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றார் பத்திரிகை நண்பர்கள் நன்றிதான் நீங்கள் நல்லா இருக்கணும் வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் குமரி முனையில் ஒரு கடும் தவத்தில் இருக்கிறாங்க என்று மாலையோடு நிறைவு செய்துவிட்டு டெல்லிக்கு செல்ல இருக்கின்றார்கள் அதே நேரத்தில் நம்முடைய நாட்டினுடைய கடைசி கட்ட இந்த ஆண்டுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏழாவது ஃபேஸ் என்று நடக்க ஆரம்பித்திருக்கிறது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு இடத்துல மக்கள் தங்களுடைய வாக்கை செலுத்த போகின்றார்கள் என்று சாய்ந்திரம் ஆறு மணியோடு ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடத்திற்கும் கூட மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை தேர்வு செய்திருப்பார்கள் இந்த நேரத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியம் அவர்கள் நம்முடைய இந்த பகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அஸ்வத் தாமன் அவர்கள் அனைவரும் இங்கு இணைந்து காலையில நேரமா நம்முடைய சிவபெருமான் அவர்களிடம் அபிஷேகம் செய்து தமிழக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் அதே நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுதலை வைத்திருக்கின்றோம் நிச்சயமாக சிவபருமான் இதை நிறைவேற்றி கொடுப்பார் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு

நேற்று காலையில் சஸ்பெண்ட் செய்துவிட்டு நேற்று சாயந்தரம் அதாவது அவருடைய கடைசி நாளாக இருக்கும் பொழுது அதை ரிவோக் பண்ணியிருக்கிறாங்க ஏன்னா கோர்ட்டினுடைய உத்தரவு உள்ள வந்திருக்கு நான் எப்பொழுதுமே ஒரு காவல்துறையில் அரசு அதிகாரியாக இருக்கும் பொழுது அதை கடைசி நாளில் சஸ்பெண்ட் செய்வது என்பது அது எப்பொழுதுமே ஒரு அரசியல் கால் புணர்ச்சி மட்டும்தாங்க நான் காட்டும் சஸ்பெண்ட் பண்ணுறேன் எப்போ வேணாலும் பண்ணலாம் எப்போ வேணாலும் ஆக்ஷன் எடுக்கலாம் அதே நேரத்தில் கோர்ட்டு தலையிட்டு இருக்குது எனக்கு முழுதாக இந்த விவரத்தை பற்றி தெரியாதுங்கன்னா மாவட்ட தலைவர் அவர்கள் சொல்வது போல மேட்ரு கோர்ட்டில் இருக்குங்கன்னா கோர்ட்டு பார்த்துக்குவாங்க ஐந்து லட்சம் ரூபாய் கோர்ட்டு பிடிச்சி வச்சுருக்கிறாங்க அதன் பிறகு என்ன ஃப்யூச்சர்ல நடக்குதோ கோர்ட்டினுடைய தலையீட்டின்படி இது நடக்கும் என்று சொல்கின்றார்கள் அதனால் பொறுத்திருந்துப்பாங்க அண்ணா இதில் அரசியலுக்கு கொடுமை இல்லைங்கண்ணா அதாவது ராகுல் காந்தி அவர்களோ மல்லிகார்ஜுன கார்கே அவர்களோ மம்தா பானர்ஜி அவர்களோ அவர்கள் இன்று நாளை நாளை மறுநாள் என்ன வேணாலும் செய்யலாம் அரசியல் சட்டத்தில் உரிமை இருக்குது யாரும் தடுப்பதற்கு எங்களுக்கோ பத்திரிகை நண்பர்களுக்கோ உரிமை எல்லாம் உங்களுக்கு தெரியும் அதனால் ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு நாளைக்கு ஏதாவது செய்யறாங்க யார் படைக்க போறாங்க அதே நேரத்தில் பாருங்க ஒன்றாம் தேதி இன்று இந்தி கூட்டணி நாங்கள் எல்லாம் இணைந்து ஒரு டெல்லியில் ஒரு மீட்டிங் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க கடைசியில் அந்த மீட்டிங்க்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க போகல எந்த பெரிய தலைவர்களும் போகல எல்லா கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் போறாங்க நேற்று காங்கிரஸ் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாங்க இன்று நடக்கக்கூடிய எக்ஸட் போல் அதாவது தேர்தல் முடிந்த பிறகு வரக்கூடிய ஒரு அனுமானமான யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் பங்கேற்காதுன்னு என்ன பங்கேற்காது நடக்கக்கூடிய இந்தி கூட்டணி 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 மீட்டிங்க்கு எந்த தலைவர்களும் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க அதே நேரத்தில் எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய செய்தி தொடர்பாளர்கள் அனுப்ப மாட்டோம் என்று சொல்லியிருக்காங்க என்ன தெரியுதுங்கண்ணா என்று சொல்வார்கள் அதாவது இந்த ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு இது நடக்க நடக்க மக்களுக்கு தெரியும் ஐநூத்தி நாற்பத்தி மூன்றும் கூட எந்த பக்கம் செல்லும் என்று அதற்கு முன்பாகவே காங்கிரஸ் கிட்டத்தட்ட தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வது போல இன்னைக்கு இந்தி கூட்டணி மீட்டிங்க்கு ஏன் ஸ்டாலின் அவங்க போறேன்னு சொன்னாங்க நேத்தியம் போலின்னு சொன்னாங்கன்னா ஏன்னா அவர்களுக்கும் தெரியும் தேர்தல் நடக்கும் வரைதான் அவங்களுடைய டிராமா நாங்க ஜெயிச்சிருவோம் நாங்க துணை பிரதமராக வருவோம் எங்களுக்கு மந்திரி தேர்தல் நடந்து முடியும் பொழுது எல்லோருக்கும் தெரியும் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நிச்சயமாக வரப்போறாங்கன்னு தெரியும் அந்த நேரத்தில் எதை அரசியல் செய்வது என்று தெரியாமல் பிரதமர் அவர்கள் தனிப்பட்ட நிகழ்வாக கன்னியாகுமரிக்கு வந்திருக்காங்க ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டன் கூட அங்கே செல்லவில்லை வரவேற்க வரவேற்பதற்கு அதே நேரத்தில் அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் சொல்லி அந்த விவேகானந்தர் பார்வை என்பது விவேகானந்தா கேந்திரா பிரைவேட் ப்ராப்பர்ட்டி அதை மக்கள் நாம் எல்லோருமே பயன்படுத்திக் கொள்கின்றோம் அதற்கு அரசனுடைய அனுமதி எலெக்ஷன் கமிஷனுடைய அனுமதி எங்கேயும் தேவையில்லை அதுவும் நேற்று பார்த்தீங்க பிரதமர் ஒரு பக்கம் அமைதியா தியானம் பண்ணிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் மக்கள் விவேகானந்தர் பார்வை பாறைக்கு போறாங்க யாரும் தடுக்கக்கூட இல்லை அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் பிரதமருடைய செக்யூரிட்டி டீம் என்ன இருக்கிறாங்களோ மக்களுக்கு எந்த கொடுக்காம போட்டும் போகுது மக்களும் போறாங்க எதிர்கட்சி நண்பர்கள் விஷமத்தனமாக அரசியல் செய்வதென்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றார் நண்பர்கள் நன்றிதான் நீங்கள் நல்லா இருக்கணும் வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகள நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் குமரி முனையில ஒரு கடும் தவத்தில் இருக்கிறாங்க என்று மாலையோடு நிறைவு செய்துவிட்டு டெல்லிக்கு செல்ல இருக்கின்றார்கள் அதே நேரத்துல நம்முடைய நாட்டினுடைய கடைசி கட்ட இந்த ஆண்டுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏழாவது ஃபேஸ் என்று நடக்க ஆரம்பித்திருக்கிறது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு இடத்துல மக்கள் தங்களுடைய வாக்கை செலுத்த போகின்றார்கள் என்று சாய்ந்திரம் ஆறு மணியோடு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று இடத்திற்கும் கூட மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை தேர்வு செய்திருப்பார்கள் இந்த நேரத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியம் அவர்கள் நம்முடைய இந்த பகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அஸ்வத் அவர்கள் அனைவரும் இங்கு இணைந்து காலையில நேரமாக நம்முடைய சிவபெருமான் அவர்களிடம் அபிஷேகம் செய்து தமிழக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் அதே நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுதலை வைத்திருக்கின்றோம் நிச்சயமாக சிவபருமான் இதை நிறைவேற்றி கொடுப்பார் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு வந்திருக்கிறீங்க ரொம்ப நேரமே மணிக்கெல்லாம் வந்திருக்கிறீங்க கேள்வி இருந்தால் கேளுங்களை பதில் சொல்றேன்

ஏன்னா கோர்ட்டினுடைய உத்தரவு உள்ள வந்திருக்கு நான் எப்பொழுதுமே ஒரு காவல்துறையில் அரசு அதிகாரியாக பொழுது அதை கடைசி நாளில் சஸ்பெண்ட் செய்வது என்பது அது எப்பொழுதுமே ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியை மட்டும்தாங்க நான் காட்டும் சஸ்பெண்ட் பண்ணுறேன் எப்போ வேணாலும் பண்ணலாம் எப்போ வேணாலும் ஆக்ஷன் எடுக்கலாம் அதே நேரத்தில் கோர்ட்டு தலையீட்டு இருக்குது எனக்கு முழுதாக இந்த விவரத்தை பற்றி தெரியாதுங்கன்னா மாவட்ட தலைவர் அவர்கள் சொல்வது போல் மேட்ரு கோர்ட்டில் இருக்குங்கன்னா கோர்ட்டு பார்த்துக்குவாங்க ஐந்து லட்சம் ரூபாய் கோர்ட்டு பிடிச்சு வச்சிருக்கிறாங்க அதன் பிறகு என்ன ஃப்யூச்சர் நடக்குதோ கோர்ட்டினுடைய தலையீட்டின்படி இது நடக்கும் என்று சொல்கின்றார்கள் அதனால் பொறுத்திருந்து பாருங்க அரசியல் அரசியல் உண்மை இல்லைங்கண்ணா அதாவது ராகுல் காந்தி அவர்களோ மல்லிகார்ஜுன கார்கே அவர்களோ மம்தா பானர்ஜி அவர்களோ அவர்கள் இன்று நாளை நாளை மறுநாள் என்ன வேணாலும் செய்யல அரசியல் சட்டத்தில் உரிமை இருக்கு யாரும் தடுப்பதற்கு எங்களுக்கோ பத்திரிகை நண்பர்களுக்கோ உரிமை இல்லை உங்களுக்கு தெரியும் அதனால் ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு நாளைக்கு யார் படித்து போறாங்க அதே நேரத்தில் பாருங்க ஒன்றாம் தேதி இன்று இந்தி கூட்டணி நாங்கள் எல்லாம் இணைந்து ஒரு டெல்லியில் ஒரு மீட்டிங் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார் கடைசியில் அந்த மீட்டிங்க்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க போகல எந்த பெரிய தலைவர்களும் போகல எல்லா கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் போறாங்க நேற்று காங்கிரஸ் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க இன்று நடக்கக்கூடிய எக்ஸிட் போல் அதாவது தேர்தல் முடிந்த பிறகு வரக்கூடிய ஒரு அனுமானமான யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிற எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் பங்கேற்காதுன்னு சொல்லியிருக்காங்க அதிலிருந்து என்ன தெரியுதுங்கண்ணா இன்று நடக்கக்கூடிய இந்தி கூட்டணி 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 மீட்டிங்க்கு எந்த தலைவர்களும் மாட்டேன் அப்படிங்கிறாங்க அதே நேரத்துல எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய செய்தி தொடர்பாளர்கள் அனுப்ப மாட்டோம் என்று சொல்லியிருக்காங்க என்ன தெரியுதுங்கண்ணா ரைட்டிங் இஸ் வால் அதாவது இந்த ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு இது நடக்க நடக்க மக்களுக்கு தெரியும் ஐநூத்தி நாற்பத்தி மூன்றும் கூட எந்த பக்கம் செல்லும் என்று அதற்கு முன்பாகவே காங்கிரஸ் கிட்டத்தட்ட தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வது போல இன்னைக்கு ஸ்டாலின் அவங்க போறேன்னு சொன்னாங்க நேத்தியம் போலின்னு ஏனா அவர்களுக்கும் தெரியும் தேர்தல் நடக்கும் வரைதான் அவங்களுடைய டிராமா நாங்க ஜெயிச்சிருவோம் நாங்க துணை பிரதமரா வருவோம் எங்களுக்கு மந்திரி தேர்தல் நடந்து முடியும் பொழுது எல்லோருக்கும் தெரியும் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நிச்சயமாக வர போறாங்கன்னு தெரியும் அந்த நேரத்தில் எதை அரசியல் செய்வது என்று தெரியாமல் பிரதமர் அவர்கள் தனிப்பட்ட நிகழ்வாக கன்னியாகுமரிக்கு வந்திருக்காங்க ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் கூட செல்லவில்லை வரவேற்பதற்கு அதே நேரத்தில் ஆட்சியர் சொல்லியிருக்கிறாங்க அந்த விவேகானந்தர் பார்வை என்பது விவேகானந்தா கேந்திரா அதனுடைய சொத்து இட்ஸ் எ ப்ராப்பர்ட்டி அதை மக்கள் நாம் எல்லோருமே பயன்படுத்தி கொள்கின்றோம் அதற்கு அரசனுடைய அனுமதி எலெக்ஷன் கமிஷனுடைய அனுமதி எங்கேயும் தேவையில்லை அதுவும் நேத்து பாத்தீங்க பிரதமர் ஒரு பக்கம் அமைதியா தியானம் பண்ணிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் மக்கள் விவேகானந்தர் பாறைக்கு போறாங்க யாரும் தடுக்க கூட இல்லை அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் பிரதமருடைய செக்யூரிட்டி டீம் என்ன இருக்கிறாங்களோ மக்களுக்கு எந்த இடைஞ்சலும் கொடுக்காம போட்டும் போகுது மக்களும் போறாங்க அதனால் எதிர்க்கட்சி நண்பர்கள் விஷமத்தனமாக எதையெல்லாம் அரசியல்